ஆ தாதுன் நோவான் தொயம் பர்சன்ட் பாண்டாக்கள் ஏன் தங்கள் நாளை சிற்றுண்டி சாப்பிட்டு தூங்கிக் கொண்டே செலவிடுகின்றன? அழகாக இருப்பது ஒரு இனத்தை காப்பாற்றப் போதாது என்று மாறிவிடும். உலகின் மிகவும் சோம்பேறி உயிர் வாழும் உத்தியை பற்றி பேசலாம். சரி, உண்மையான பேச்சு. பாண்டாக்கள் அடிப்படையில் விலங்கு இராச்சியத்தின் சோஃபா உருளைக்கிழங்கு. தீவிரமாக, அவர்கள் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் மூங்கிலை சாப்பிடுகிறார்கள், மற்ற எட்டு மணி நேரம் தூங்குகிறார்கள். அதை ஒரு வாழ்க்கை முறை என்று அழைக்கிறார்கள். நேர்மையாக, அதேதான். ஆனால் இங்கே கதை திருப்பம். மூங்கில் குறைந்த கலோரி. எனவே பாண்டாக்கள் உயிர் வாழ ஒரு டன் சாப்பிட வேண்டும். இது செலரியை சாப்பிட்டு வாழ்வது போலவும், நீங்கள் ஏன் எப்போதும் சோர்வாக இருக்கிறீர்கள் என்று யோசிப்பது போலவும் இருக்கிறது. காதல் விஷயத்திலே பாண்டாக்கள் சரியாக சீராக இல்லை. இனச்சேர்க்கை பருவம் இது வருடத்தில் சில நாட்கள் மட்டுமே. அவர்கள் அதை தவறவிட்டால் அடுத்த ஆண்டு அது நல்ல அதிர்ஷ்டம். ஜெர்ரி. அவர்களுக்கு குழந்தைகள் இருந்தாலும் பாண்டா அம்மாக்கள் பொதுவாக இரட்டையர்களை பெற்றெடுக்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டுமே கையாள முடியும். மற்றொன்று, மன்னிக்கவும், குழந்தை. சோம்பேறிகளின் உயிர் வாழ்வு. உண்மையை சொல்லப்போனால் பாண்டாக்கள் இடம்பெயர பெரிதாக இல்லை. இடம்பெயர்வு இல்லை. இரையை துரத்துகிறதா? இல்லை. எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பி அவை மூங்கில் காட்டில் துடிக்கின்றன. ஆனால் இதோ ஒரு விஷயம். பாண்டாக்கள் மிகவும் அமைதியாக இருப்பதால் அவை மிகவும் பாதிக்கப்படக்கூடியவை. மூங்கில் காடுகள் மறைந்துவிட்டால் அவை கொஞ்சம் அழிந்துவிடும். எந்த அவசரமும் இல்லை, மாற்றுத் திட்டமும் இல்லை. ஆமாம், பாண்டாக்கள் உண்மையில் தங்களை அழிவில் ஆழ்த்தக்கூடும். அழகானதா? நிச்சயமாக. உயிர் வாழ்வதில் சிறந்தவரா? ஏய், அவ்வளவு இல்லை. அடுத்த முறை நீங்கள் ஒரு பாண்டா வீடியோவை பார்க்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், உலகின் மிகவும் அழகான தள்ளி போடுபவர் நீங்கள்தான் என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். பாண்டாக்களை காப்பாற்றுங்கள். ஏனென்றால் யாராவது இந்த தொழில்முறை சிற்றுண்டிக்காரர்களை பற்றி கவலைப்பட வேண்டும்.